சட்டமன்ற தேர்தலுக்கு விருப்ப மனு வாங்க ஆர்வம் காட்டாத தேமுதிக நிர்வாகிகள் விருப்ப மனு வாங்க ஆர்வமில்லை என்று கூறிய நிலையில் வெறிச்சோடிய தேமுதிக அலுவலகம். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நௌஷத் வழங்க கேட்கலாம். நௌஷத், வணக்கம். தற்பொழுது விருப்ப மனு வாங்க ஆர்வம் காட்டவில்லை என்று தேமுதிக தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் அஸ்வினி. சட்டமன்ற தேர்தலுக்கு விருப்ப மனு வாங்க ஆர்வம் யாருமே காட்டாத தேமுதிக அலுவலகம் வெறிச்சோடி காணப்படுவது பெரும் சர்ச்சையா இருக்கிறது. ஏனென்றால் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் நடைபெறவுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலையொட்டி தேமுதிக சார்பில் போட்டியிட விருப்பப்படும் தொண்டர்கள் மற்றும் நிர்வாகி விருப்பமனுக்களை பெற்றுக் கொள்ளலாம் என அக்கட்சியின் பொதுச் செயலர் பிரேமலதா விஜயகாந்த் கடந்த வியாழக்கிழமை அறிவித்திருந்தார். சட்டமன்ற தேர்தலுக்கான கூட்டணி இன்னும் இறுதி செய்யாத நிலையில இருநூத்தி முப்பத்தி ஆறு தொகுதிகளுக்கும் விருப்ப மனு பெறும் பணியை தேமுதிக துவங்கியிருக்கிறது. கடந்த பிப்ரவரி ஆறு ஆறாம் தேதி ஐந்து மணி வரை விருப்ப மனு பெற்று பூர்த்தி செய்து சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நான்காவது நாளான இன்று சென்னை கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக அலுவலகத்தில் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை விருப்பமனுக்கள் பெற்றுக் கொள்ளலாம் என தெரிவித்துள்ள நிலையில் தற்போது வரை எந்த ஒரு கட்சி நிர்வாகிகள், அந்த கட்சியோட நிர்வாகிகள் ஒருவர் கூட வந்து விருப்பமனு வாங்கவில்லை என்பது, யாரும் ஆர்வம் காட்டவில்லை என்பது மிக முக்கிய நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் பொது தொகுதிக்கு பதினைஞ்சாயிரமும் தனி தொகுதிக்கு பத்தாயிரம் என கட்டணமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதே போல புதுச்சேரி சட்டப்பேரவை தேர்தல் தொகுதிக்கும் குறிப்பாக பத்தாயிரமும் தனி தொகுதிக்கு ஐயாயிரம் என கட்டணமாக செலுத்தி விருப்பமனு பெற்றுக் கொள்ளலாம் என அறிவிப்பு வெளியிட்டிருந்தார்கள். என தனித்தனியாக இரண்டு மேஜைகள் அமைக்கப்பட்டு அங்கு விருப்பமனு வழங்குபவர் காத்துக் கொண்டிருக்க கொண்டிருக்கிறார்கள். மேலும் தற்போது வரை யாரும் விருப்பமனு வாங்க ஆர்வம் காட்டாததால் சென்னை கோயம்பேடு தேமுதிக அலுவலகம் வெறிச்சோடி இருக்கிறது. சட்டப்பேரவை தேர்தலுக்கு திமுக, அதிமுக, தவெக என அனைத்து கட்சி ஆர்வம் காட்டி விருப்பமனுக்களை விநியோகித்து வரும் நிலையில விருப்ப மனுக்களை வாங்குவதற்கு கூட ஆள் இல்லாத ஒரு நிலை ஏற்பட்டுள்ளதால் தேமுதிக மத்தியில ஒரு அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. ஏனென்றால் விருப்பமனு வாங்கும் போது முதல் நாள் அன்று கிட்டத்தட்ட ஒரு முப்பது பேர் அந்த மனுவை வாங்கியிருப்பார்கள். அதுக்கு பிறகு குறிப்பாக யாருமே இல்லை, வெறிச்சோடி காணப்படுவது என்பது சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. தேமுதிக போட்டியிடுவதற்கு ஆளே இல்லையா ஒரு கேள்வியானது எழுந்திருக்கிறது. ஆளுங்கட்சியாக இருக்கும், எதிர்கட்சியாக இருக்கட்டும், குறிப்பாக புதிதாக வந்த தவெகவாக இருக்கட்டும், முதல் நாளே விருப்ப தீர்ந்த வரல சூழல் பார்க்க முடியுது. மேலும் பல பேர் வந்து விருப்பம் பிறகு சூழல் பார்க்க முடியுது. ஆனால் எதிர்கட்சியாக இருந்த இருந்த ஒரு தேமுதிகவிற்கு இது போன்ற நிலையா என அரசியல் விமர்சனம் கருத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். இது மீண்டும் வரக்கூடிய நாட்களில் விருப்பம் வாங்குவதற்கு நிர்வாகிகள் வருவார்களா, ஆனால் இதே நிலை தொடருமா என்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. அஸ்வினி.
சட்டமன்ற தேர்தலுக்கு விருப்ப மனு வாங்க ஆர்வம் காட்டாத தேமுதிக நிர்வாகிகள் விருப்ப மனு வாங்க ஆர்வமில்லை என்று கூறிய நிலையில் வெறிச்சோடிய தேமுதிக அலுவலகம். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நௌஷத் வழங்க கேட்கலாம். நௌஷத், வணக்கம். தற்பொழுது விருப்ப மனு வாங்க ஆர்வம் காட்டவில்லை என்று தேமுதிக தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் அஸ்வினி. சட்டமன்ற தேர்தலுக்கு விருப்ப மனு வாங்க ஆர்வம் யாருமே காட்டாத தேமுதிக அலுவலகம் வெறிச்சோடி காணப்படுவது பெரும் சர்ச்சையா இருக்கிறது. ஏனென்றால் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் நடைபெறவுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலையொட்டி தேமுதிக சார்பில் போட்டியிட விருப்பப்படும் தொண்டர்கள் மற்றும் நிர்வாகி விருப்பமனுக்களை பெற்றுக் கொள்ளலாம் என அக்கட்சியின் பொதுச் செயலர் Premalatha Vijayakanth கடந்த வியாழக்கிழமை அறிவித்திருந்தார். சட்டமன்ற தேர்தலுக்கான கூட்டணி இன்னும் இறுதி செய்யாத நிலையில இருநூத்தி முப்பத்தி ஆறு தொகுதிகளுக்கும் விருப்ப மனு பெறும் பணியை தேமுதிக துவங்கியிருக்கிறது. கடந்த பிப்ரவரி ஆறு ஆறாம் தேதி ஐந்து மணி வரை விருப்ப மனு பெற்று பூர்த்தி செய்து சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நான்காவது நாளான இன்று சென்னை கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக அலுவலகத்தில் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை விருப்பமனுக்கள் பெற்றுக் கொள்ளலாம் என தெரிவித்துள்ள நிலையில் தற்போது வரை எந்த ஒரு கட்சி நிர்வாகிகள், அந்த கட்சியோட நிர்வாகிகள் ஒருவர் கூட வந்து விருப்பமனு வாங்கவில்லை என்பது, யாரும் ஆர்வம் காட்டவில்லை என்பது மிக முக்கிய நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் பொது தொகுதிக்கு பதினைஞ்சாயிரமும் தனி தொகுதிக்கு பத்தாயிரம் என கட்டணமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதே போல புதுச்சேரி சட்டப்பேரவை தேர்தல் தொகுதிக்கும் குறிப்பாக பத்தாயிரமும் தனி தொகுதிக்கு ஐயாயிரம் என கட்டணமாக செலுத்தி விருப்பமனு பெற்றுக் கொள்ளலாம் என அறிவிப்பிட்டிருந்தார்கள். என தனித்தனியாக இரண்டு மேஜைகள் அமைக்கப்பட்டு அங்கு விருப்பமனு வழங்குபவர் காத்துக் கொண்டிருக்க கொண்டிருக்கிறார்கள். மேலும் தற்போது வரை யாரும் விருப்பமனு வாங்க ஆர்வம் காட்டாததால் சென்னை கோயம்பேடு தேமுதிக அலுவலகம் வெறிச்சோடி இருக்கிறது. சட்டப்பேரவை தேர்தலுக்கு திமுக, அதிமுக, தவெக என அனைத்து கட்சி ஆர்வம் காட்டி விருப்பமனுக்களை விநியோகித்து வரும் நிலையில விருப்ப மனுக்களை வாங்குவதற்கு கூட ஆள் இல்லாத ஒரு நிலை ஏற்பட்டுள்ளதால் தேமுதிக மத்தியில ஒரு அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. ஏனென்றால் விருப்பமனு வாங்கும் போது முதல் நாள் அன்று கிட்டத்தட்ட ஒரு முப்பது பேர் அந்த மனுவை வாங்கியிருப்பார்கள். அதுக்கு பிறகு குறிப்பாக யாருமே இல்லை, வெறிச்சோடி காணப்படுவது என்பது சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. தேமுதிக போட்டியிடுவதற்கு ஆளே இல்லையா ஒரு கேள்வியானது எழுந்திருக்கிறது. ஆளுங்கட்சியாக இருக்கும் எதிர்கட்சியாக இருக்கட்டும், குறிப்பாக புதிதாக வந்த தவெகவாக இருக்கட்டும், முதல் நாளே விருப்ப தீர்ந்த வரல சூழல் பார்க்க முடியுது. மேலும் பல பேர் வந்து விருப்பம் பிறகு சூழல் பார்க்க முடியுது. ஆனால் எதிர்கட்சியாக இருந்த இருந்த தேமுதிகவிற்கு இது போன்ற இல்லையா என அரசியல் விமர்சனம் கருத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். இது மீண்டும் வரக்கூடிய நாட்களில் விருப்பம் வாங்குவதற்கு நிர்வாகிகள் வருவார்களா, ஆனால் இதே நிலை தொடருமா என்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. அஸ்வினி.
விவரங்களுக்கு நன்றி நௌஷாத்.